சுண்டல் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சீரகம், வெந்தயம், மிளகு, புளி, காமுடி தேங்காவை திருவி எடுத்திருக்கோம், சின்ன வெங்காயம், தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கத்திரிக்காய், சுண்டல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. முத நாளே வந்து நான் ஒரு 1/4 கிலோ சுண்டலை வந்து ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 25 சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு அந்த மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டையும் சேர்த்து விட்டுக்கிறோம். ஸோ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ சீரகம் சேர்க்க போகிறோம். சீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவல், காமுடி தேங்காய் எடுத்திருக்கோம், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கிறோம். ஸோ தேங்காய் வந்து நல்லா வதங்கணும். தேங்காவை திருகி போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 3 ஸ்பூன் இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஆற வச்சு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு, கடுகு பொரிஞ்சோடனையும் வெந்தயம், கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினோடனையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதை வந்து இதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கிறோம்.
இந்த மசாலாவை வந்து வதக்கிறப்பயே நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கதை நறுக்கி இதில் போட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ கத்திரிக்காய் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கிட்ட வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கிட்ட நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த காய் வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா இருத்தி அதை வந்து ஊற்றிக்கிறோம் இதில் குழம்போட. இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளியோட எல்லாமே நல்லா கொதிக்கணும். புளி வாடை சுத்தமாக போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டலை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். 10 நிமிஷம் போட்டு வேக வச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு தடவை உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மூடி போட்டு எல்லாத்தையும் கொதிக்க விடுறோம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம குழம்பு ரெடி.